பொங்கல் விழானாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எங்க என்னமோ பண்ணியிருக்காங்கப்பா டிராமால அப்படின்னு சொல்லிட்டு. அது கான்ட்ரவர்சியா இருக்குமா இல்ல எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. இந்த வருஷமும் ஒரு டிராமா இருக்குது. டிராமால நடிச்சவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. டிராமால இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
நாடகத்தின் தலைப்பு நெடுஞ்சாலை.
ஏதோ
நெடுஞ்சாலை எழுத்து இயக்கம் மாடசாமி முருகன்.
ஹலோ.
என்ன ராமக்கானது கால் வலின்னு வேலைக்கு வர மாட்டேன்னு?
நேற்று நைட்டு தான் வேல்மேல் சொன்னா, இன்னைக்கு நீங்கள் பிரியாணி கிண்டி திங்க போறீங்களா? நேக்கா என்னை கலட்டி விடலான்னு பார்க்குறீங்களா?
ஏன் பார்வதி அக்கா மூஞ்ச திருப்பிட்டு உட்காந்துருக்க?
ஆமா, இவன் இப்ப திருச்செந்தூருக்கு பால் கறி எடுக்க வெதரா இருக்கான். இப்ப போய் பிரியாணி கிண்டிங்களா? வயத்தால தான் பிடுங்கிட்டு போ.
கதையை கேள்விப்பட்டீங்களா? நம்ம ஊரு கவர்மெண்ட் ஹைவே ரோடு போட்டு தர போறாங்களாமே.
எங்க ரோடு போட்டு தர போறாங்க?
வெள்ளை கோயில் பின்னாடி ரோடு போட போறாங்களாம். அப்ப எப்படி தெற்கொரியையும் வடகொரியையும் இணைப்பாங்க?
என்னது, வடகோரியும் தெற்கரையும் சேர்த்துட்டா கீழே தெருல இருந்து நாங்க எப்படி உள்ளூருக்குள்ள வர்றது?
அவங்க பறக்கும் பாலம் போட்டு தருவாங்க. அவங்களுக்கு என்னடி கவலை?
அது சரிதான். எது எப்படியோ எதிர்த்து கேட்டா நம்மளுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை. நம்ம வீட்டுல ஆளுங்களை எந்த பிரச்சனையும் பண்ணாம வீட்டுல இருக்க சொல்லுங்க. கேப்பார் பேச்சை கேட்டா நம்மளை இழுத்து விட்டுருவாங்க.
அதுவும் சரிதான். ஊர்ல இந்த தோழர் மதிவதனி விவரமே இல்லாம ஊராளுங்களை பத்தி தெரியாம போராட்ட சண்டைனா போய் மொத ஆளா நிக்கா. நம்ம அவன்கிட்ட போய் சொன்னா செல்லுன்னு விழுவா. ஆமா சுடனு மல்லாக்க அதை சொன்னா பொல்லாப்ப அந்த கதையால இருக்கு.
சரி வாங்கடி, நம்ம வேலைக்கு போலாம். நல்லா நிலா பார்த்து உட்காரலாம்.
என்ன சார், நம்ம ஊருக்கு ரோடு அலர்ட்டாகி 7 வருஷம் ஆச்சு. இப்போ போய் புதுசாக பிளானை மாற்ற பார்க்குறீங்க?
வாங்க தோழர் மதிவதனி, என்ன இன்னும் வரலன்னு பார்த்துட்டு இருந்தேன். பிளானை மாத்த சொல்லி மேல இடத்துல இருந்து ப்ரெஷர், என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
மேல இடத்துலேருந்து ப்ரெஷர்னு எனக்கும் தெரியும். மக்களுக்கு விரோதமாக நடந்துட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்கன்னா நீங்கள் தான் அதை ஃபேஸ் பண்ணணும்.
அது இருக்கட்டும் விடுங்க. ஐயாவை பார்க்க கூப்பிட்டாங்க, போய் பேசிட்டு வரேன்.
வாங்க மேடம் வாங்க. வாங்க மேடம் வாங்க. வணக்கம்.
இப்பதான் அந்த தோழர் வந்து பார்த்துட்டு போனா கொஞ்சம் அலப்பறை பண்ற மாதிரி தான் தெரியுது. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கம்பெனிக்காரனை சரி கட்டிட்டு ஊர்க்காரங்க பக்கம் நிக்கலாம்ல.
என்னது ஊர்க்காரங்க பக்கம் நிக்கணுமா? அப்புறம் நான் சோத்துக்கு சிங்கிதான் அடிக்கணும். என் தம்பிக்கு வேற சோறு போடணும்.
இவ்வளோத்தையும் பண்ணிட்டு எலெக்ஷன் வந்தா நீங்க தான் ஜெயிக்கிறீங்க, கில்லாடி தான் நீங்க.
அதுக்குத்தானே இந்த ஊர்க்காரங்களை தெரு தெருவா வளவு வளவா பிரிச்சு விட்டுருக்கேன். இதையே பெரிய பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இவங்க எங்க தேவையானதை பத்தி யோசிக்க போறாங்க.
ஓ, இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா?
இது என்ன பிரமாதம்? கம்பெனிக்காரன் கூட டீலிங் பேச 4 பேரை புடிச்சு வச்சிருக்கேன். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா சிவாஜி கணேசனையே தூக்கி சாப்பிட்டுருவாங்க. சாம்பிள் பாக்குறீங்களா? ஏ முனுசாமிங்க வா.
ஐயா, நீங்க ஆத்துக்குள்ள தவறு இருந்தா அந்த ஆத்து பாலத்தையே கட்டினீங்க. குவாரிக்குள்ள தவறு இருந்தா அந்த கல்யாண மண்டபத்தையே கட்டினீங்க. வாட்டர் டேங்குல தவறு இருந்தா அந்த வாட்டர் டேங்கையே கட்டினீங்க. நீ என்ன சொன்னாலும் நல்லதாயா இருக்கும்.
பாத்தீங்களா ஆபீசர், எப்படி நம்ம ஆளு?
இந்த மாதிரி ஜால்ரா அவங்க கூட இருக்க வரைக்கும் யாரையாலும் அசைக்க முடியாது. இந்த தோழர்கிட்ட மட்டும் கவனமா இருங்க. ரொம்ப விவரமான ஆளு, மத்தவங்க மாதிரி சரி கட்ட முடியாது. நேர்மையான ஆளு வேற.
அதுவும் சரிதான் சார். டேய் தம்பிகளா, நம்ம ஆளுங்க 4-5 பேரை கூட்டு போய் அவன் வீட்டு முன்னாடி பிரச்சனைய அலப்பறைய போடுங்கடா. அப்படியே அவனை 2 தட்டு தட்டி வச்சுட்டு வாங்க.
ஐயா நீங்க சொல்றீங்களா, தெறிக்க விட்டுடலாம்.
ஐயா வேற லெவல்ல பண்ணிடலையா?
இங்க பேசாம அவன் வீட்டு முன்னாடி போய் பிரச்சனைய போடுங்கடா. என்ன தாயி தூரமா போயிட்டு வரையா? நம்ம ஓயே பிரிவா மனு போட்டிருந்தேன்னு சொன்னியா? அத
அது ஒரு அரை மணி நேரம் வேலை தான் தாத்தா. அந்த ரோடு விஷயமா நான் கலெக்டர் ஆஃபீஸ் போகிறேன். அப்படியே இந்த மனுவையும் சேர்த்து கொடுத்துருந்தேன்.
உனக்கு எதுக்குமா தேவையில்லாத வம்பு? இப்படி 4 பேருக்கு நல்லது பண்ண போறேன்னு ஓ வாழ்க்கையே கெடுத்துக்கிடாத.
நல்லா கேளுங்க, நம்ம சொன்னா செல்லுன்னு விழுவா, அவட்டெல்லாம் பேச முடியாது.
என்ன புரியும்னு பேசுறீங்க எல்லாரும்? இதுக்காகவா இவ்வளோ நாள் போராடி ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன். இப்படியே எல்லாம் அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போனால் நினச்சது எப்படி ஒரு ஊரா நிம்மதியாக வாழ முடியும்? எல்லாரும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரோடு மட்டும் கோரிக்கை அந்த பக்கமாக மாற்றிட்டாங்கன்னா, திரும்பி வந்து வெடி போட்டாங்கன்னா இன்னும் ஆமா தோண்டுவாங்க, ஆழமாக தோண்டுவாங்க. வீடெல்லாம் விரிசல் விழும். நிலத்தடி நீர் மொத்தமாக கோரிக்குள்ளே போய் தங்கும். பொருள் தண்ணி வராது. வாழ வீடும் எல்லாம் குடிக்க தண்ணியும் இல்லாமல் 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முப்பாட்டங்க நாலு பேர் தலை மேலே குலதெய்வமாக தூங்கிட்டு அந்த ஊருக்கு வந்து சேர்ந்த மாதிரி நம்மளும் ஊர் காலி பண்ணிட்டு வடக்கு பக்கமாக போக வேண்டியதான்.
நாளைக்கு உதவி பிள்ளை.
எஸ்பி.
நோக்கம் இந்த ரோடு வர்றது தான். இந்த ரோடு வரணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. உங்க கையில விட்டுறோம்.